அடுத்து என்ன செய்கிறாங்கன்னு கேட்டால் சில ஆளுக்கு வந்து முக்கியமான ஒரு விருந்தில் உட்காந்துருப்பாங்க பஞ்சாயத்து போர் மெம்பர் வந்துடுவார் எம்எல்ஏ வந்துடுவார் அல்லது ஊர் தலைவர் வந்து கட்சி தலைவர் வந்துருவார் வந்தவொடனே அவரால் எழுப்பிட்டு உட்கார வைக்கிறார் இந்திரிந்தி ஒரு நீங்கள் உட்காருங்க நீ இந்துட இப்படி இருக்காங்க சபையில் பார்க்குற விருந்தில் விருந்தில் ஒரு உட்காந்துட்டாங்கன்னு சொன்னால் அதில் சின்னவும் பெரியவன்லாம் கிடையாது உட்காந்து அவன் அந்த இடத்துக்கு உரிமையாளும் நம்மள்ட்ட பழக்கம் என்ன இருக்குது ஆள் பார்த்து என்ன செய்கிறது எழுப்பிட்டு உட்கார வைக்கிறது ஒருத்தனை சாப்பாட்டுக்கு உட்காந்தவனை எழுப்பு விடுறது எவ்வளோ பெரிய ஒரு அவன் நிலையில் வந்து பாருங்கள் எவ்வளோ பெரிய மன உளைச்சலை ஏற்படுத்தும் சாப்பாடுன்னு வந்துட்டான் நீ சமமாக நடத்தி வந்திருக்கிறான் இஸ்லாத்திரி சிறப்பாக தானே எல்லாமே சமமாக பாவிப்பாங்கன்னு இருக்கிறான் ஒருத்தர் முக்கியமான வந்தால் முன்னாடி வர வேண்டியதான அவரு அவர் லேட்டாக வர்றாருனா லேட்டாக வர்றதுக்குரிய தான் அவருக்கு கொடுக்க முடியும் முன்னாடி வந்து உட்கார்ந்துருக்கனால எழுப்பி விட்டு உட்காரலாமான்னு கேட்டால் ரசூல்லா சொல்கிறாங்க புகாரில் ஆறாயிரத்தி இரநூத்தி அறுபத்தி ஒன்பதாவது அதிசயில் இருக்கிறது லாயுக்கயும் ரஜுலூர் ரஜுல மின் மஜிலிசிஹி ஒரு மனிதனை இன்னொரு மனிதனை அவன் உட்கார்ந்துருக்க இடத்துலேருந்து எழுப்பி விட்டு விட்டு சும்மா மஜிலிசி வீகி அவர் இடத்துல உட்காரக்கூடாது ஆர்டராக ஆர்டராக போட்டாங்க ஆள் உட்கார்ந்துட்டாருன்னு சொன்னால் அவர் எழுப்பு நியந்திரி நான் உட்கார போகிறேன் அப்படின்னு செய்யலாமா அப்படி செய்யக்கூடாது என்று சொல்லி சொல்லலே செல்வம் தடுத்துருக்கிறார்கள் என்ற ஒரு ஹதீஸ் அது மாத்திரம் இல்லை சில நேரத்தில் நம்ம வந்து உட்காந்துருப்போம் உட்காரும்போது ஒரு ஃபோன் வரும் அப்படி போய் என்ன செய்வோம் அப்படின்னு பேச போயிடும் அங்கே வந்து உட்காந்துருவான் எனக்கு அரியா தன அந்த காலியாக இருக்கிறது மார்க்க செட்டை என்னென்னு கேட்டால் அவர் வந்து ஒரு ஒரு தேவைக்காக தெரிய தெரியாமல் அதை உட்காரக்கூடாது அவர் திரும்பி வர்ற வரைக்கும் என்ன செய்யணும் அந்த இடத்துக்கு என்ன யார் தேவை வரும் ஒரு பயத்தை கிடைக்கணும் சாப்பாட்டில் உட்காந்துன்னு வயிற்று கிழக்கம் சரி இப்போ பாத்ரூம் போய்ட்டு வருவோம் ஒரே ஆடுவார் அந்த எந்த இடத்துல உட்காந்துடக்கூடாது அது சகன் நம்பர் சொல்லுவாங்க இல்லை அவர் போயிருக்கிறாரு உங்களுக்கு தெரியாமல் அது இருக்காது ஒரு இடத்துல வச்சுருந்தாங்கன்னு சொன்னால் கூட இருக்கிறவங்க என்ன செய்வாங்க இல்லை அவர் வச்சுட்டு போயிருக்காரு வருவார் இந்த ஃபோன் பண்ண பேசியிருக்காரு அது எடுக்க போயிருக்காரு இது எடுக்க போயிருக்காருன்னு சொல்லுவாங்க அது தெரிஞ்சிச்சுன்னு சொன்னால் நம்ம என்ன செய்யணும் அது காலி இடம் கருதக்கூடாது போய் உட்காரக்கூடாது நம்ம வேற என்ன கா காலியாக இருக்கிறத பார்த்தா செய்யணும் அது எப்படி சொல்கிறாங்க ரசூல் சொல்லு சொல்கிறாங்க மண் காம மீன் மஜ்லிசி ஒருவர் தான் அமர்ந்த இது முஸ்லீமில் வரக்கூடிய ஹதீஸு மண்காமை மஜ் மஜ்லிசி ஒருவர் அமர்ந்த இடத்திலிருந்து எழுந்து சும்மராஜா திருப்பி வந்து வந்துவிட்டார் என்று சொன்னால் போஹு அகக்குபிகி அவர் தான் அது குருமைப்படுத்தவர் உட்கார்ந்த இடத்துலேருந்து திரும்பி வர்றாருன்னா என்ன செய்யறேன் போணுங்கிறக்காக போகலை சாப்பிடு முடிச்சுட்டு போக மாட்டார் சாப்பிட்டு உட்காந்துருப்பார் சா சாப்பாட்டுக்கு மட்டும் இல்லை பயானு கூட அப்படி தான் இந்த மாதிரி இடத்துலலாம் பிரச்சனை ஃப்ரீயான இடம் இருக்குது கொஞ்சம் டைட் இடம் இருக்குன்னு வைங்கன்னா அதை ஒருத்தர் கஷ்டப்பட்டு முதல்ல வந்து உட்காந்துருப்பார் ஏதோ ஃபோன் பேசணுன்னு பள்ளியாசில் எப்படி பேசணும் வெளியே எடுத்து ஃபோன் எடுத்துகிட்டு போயிருப்பார் நீங்கள் வந்து பார்த்துபடியாது உட்காந்துருது அதனால தெரியுது ஃபோன் தான் போகிறார் வருவார்னு தெரியுது வருவார்னு சொன்னால் வந்து உட்கார்றதுக்கு என்ன செய்யணும் உரிமையை மதிக்கணும் அவர் இருக்கிறார் அடுத்த அந்த இடத்துல அந்த இடத்துல இப்போ அவர் போயிட்டால் கூட அந்த இடத்துல இருக்காருன்னு எடுத்துக்கிறேன் அப்படி தான் சொல்கிறாங்க ரசூல் சொல்லா ஹாலிசனம் மண் காமன் மஜிலிசிகி ஒருவர் தன்னுடைய இருந்து எழுந்து விட்டார் என்று சொன்னால் சும்மா ரஜா இலேஹி அதே இடத்துக்கு போயிட்டு திரும்பி வந்தாரே ஆனால் புகுவாக்குபிகி அவர் தான் அதுக்கு தகுதி படைத்தவர் என்று ரசூலா சொல்லியிருக்கிறாங்க அது ஒரு விஷயம் இருக்குது இந்த உணவு இதையும் நம்ம பேணணும் என்ன செய்யணும் யாராவது உட்கார்ந்த இடமுன்னு சொன்னாங்கன்னா ஒத்துக்கிறணும் இது வந்து இதில் மாத்திரம் இல்லை பஸ்ஸில் இடம் பிடிக்கிறது எல்லாமே இந்த பஞ்சாயத்து வரும் ஒரு தினசரினா சீட்டை போட்டு கீழே இறங்கி டீ குடிக்க போவோம் அது போய் நம்ம உட்காந்துருக்கக்கூடாது காலியாகத்தருக்கு காலியை நான் வந்துட்டான் முதல்ல வந்துவிட்டான் இடத்த பிடிச்சி விட்டான் அதுக்கு அடையாளமாக துண்டை போட்டுருக்கிறான்னு சொன்னால் அது துண்டு போட்ட துண்டில் போட்டு தூக்கி போடுறான்னு சொல்லக்கூடாது அவர் வந்து உட்காந்தவருக்கு ஒரு வேலைகள் வரலாம் ரொம்ப நேரம் உட்காந்துருக்க ட்ரெயின் போகிறதுக்கு அரை மணி நேரம் வெளியில் நிற்பமே நிற்பான் இடத்த உறுதி பண்ணிக்கிட்டு என்ன செய்வான் கீழே இறங்கி நிற்பான் டீ குடிச்சிட்டு நிற்பான் அது இந்த போகும்போது ஏறிக்கிறோம்டு அது காலியாக இருக்குன்னு உட்காந்தோம்னு சொன்னால் இது அந்த சட்டம் அவங்களுக்கு பெரிய தாரார்லாம் வரும் அந்த பேசிக் விளங்காதனால சட்டம் எல்லாம் தெரிஞ்சால் தாரார் வராது இந்த சட்டத்தை எல்லோரும் விளங்கி வச்சிருந்தாங்கன்னா சரி முதல் வந்துட்டோன்னா சரிப்பா அவன் வந்து உட்காந்துட்டான் இடத்த போட்டான் இடத்து இடம் பிடிக்கிறேன்னு இருக்கலாம் தப்பு கிடையாது மார்க்கத்தில் ஆனால் இவங்க என்ன செய்ய இடம் பிடித்தல்னு விற்பாங்க அதில் அந்த தப்பு இடம் பிடித்தல்னு சொன்ன பஸ் தான் இப்போ நின்று ட்ரெயினில் நின்றுக்கிட்டு இவனே பத்து இடத்துல சீட்டை போட்டு நம்ம இடம் இருக்கு சொல்லி அது யாபாரம் அது அயோக்கியத்தனம் அந்த இடம் பிடித்தலுங்கிறது வந்து வியாபாரத்துக்கு இடம் பிடிச்சி அடுத்தவங்களுக்கு இல்லாமல் அது செஞ்சானா கூட்டுறான் அவன் வந்து அவனுடைய தேவைக்கு என்ன செய்கிறான் இடம் பிடிக்கிறான் முன்னாடியே வந்துடுறான் முன்னாடி வந்தாலும் இடத்த பிடிக்க முடியுது அவ்வளோ வே ஒரு வேறு அந்த முதல்ல இடம் கிடைக்கிது காரணம் என்னவா இருக்குது முதல்ல வந்துட்டான் முதல்ல வந்தால் முதல்ல வந்து வந்தேன் நசாவிக்குணும் சாவிக்குணும் முந்தினவும் முந்தினம் வந்தான் உரிய உரிமை கண்டிப்பாக இருக்கிறது அந்த அடிப்பில் எடுத்துக்கிறனு அது ஒரு விஷயத்தை பார்த்துக்கணுமா அடுத்து என்னென்ன